நாம தினமும் பார்க்கிற ராசி பலன்ல பத்தாவதா வரக்கூடியது மகரம் ராசி. மகரம் ராசி சனி பகவான ராசி அதிபதியா கொண்டது. இந்த ராசியில உத்திரம், திருவோணம், அவிட்டம் மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படிப்பட்ட மாதமா அமைய போகுது, நீங்க என்னெல்லாம் செஞ்சா நன்மைகளை பெற முடியும், எந்த விஷயத்துல எல்லாம் கவனமா செயல்படணும், உங்களுடைய வேலை, குடும்பம், காதல், உடல்நலம் இதுல வரக்கூடிய சாதகமான மற்றும் பாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்களை எப்படி தவிர்த்தா நன்மையை நீங்க பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு மகர ராசி அன்பர்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகரம் ராசி சனி பகவானின் காரகத்துவம் பெற்றது. உங்களுக்கு இந்த ராசிக்காரங்களை பொதுவாகவே லட்சியவாதி அப்படின்னு சொல்லலாம். லட்சிய பிடிப்பு கொண்டவங்க தான் நீங்க. உங்களோட லட்சியத்தை அடைய நீங்க ரொம்பவுமே பொறுமையை கடைபிடிப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு சொன்னாலே, உங்ககிட்ட இருக்கக்கூடிய சிறப்பான குணம் என்ன அப்படின்னு சொன்னாலே இந்த ஒரு பொறுமை தான். நிறைய மகர ராசி அன்பர்களை பாருங்க, ரொம்பவுமே பொறுமையா நிதானமா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்யக்கூடியவங்களா இருப்பீங்க. இந்த பொறுமை தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிளஸ் பாயிண்ட். உங்களோட குடும்பம், நட்பு அப்படின்னு எல்லாத்துக்குமே நீங்க ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த விஷயமுமே அரைகுறையா தெரிஞ்சு அதுல இறங்க மாட்டீங்க. அதே பக்கம் நாலா பக்கமும் விசாரிச்சு அந்த விஷயத்துல இருக்கக்கூடிய நல்லது எது கெட்டது எது அப்படின்னு அலசி ஆராய்ந்து களமிறங்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மகர ராசி அன்பர்கள். நீங்க ஒழுக்கத்துக்கு பெயர் போனவங்கன்னு கூட சொல்லலாம். போலித்தனம் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. போலித்தனமா இல்லாம பழகக்கூடியவங்க தான் நீங்க. இந்த ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்தையுமே ரொம்பவுமே திறமையா செயலாற்றக்கூடியவங்க. எந்த ஒரு செயலையுமே உறுதியான நிலைப்பாடு இருக்கும். அதே போல எந்த ஒரு செயல்பாட்டிலையுமே கூட இருக்கிறவங்க கிட்ட அபிப்பிராயங்களை நீங்க கேட்பீங்க. ஆனா ஒரு விஷயம், யாரு எந்த அபிப்பிராயம் சொன்னாலும் இறுதியில நீங்க என்ன ஒரு விஷயத்த நினைச்சு வச்சிருக்கீங்களோ அதை தான் செய்வீங்க. குறிப்பா மகர ராசி அன்பர்கள் ரொம்பவுமே சிறப்பா செயலாற்றக்கூடியவங்க. தன்னலமின்றி தன்னுடைய லட்சியத்திற்காக உழைக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. குடும்பம், வேலை செய்யக்கூடிய இடம் எதுவா இருந்தாலும் சரி, திட்டமிடுற ஒரு விஷயத்துல உங்களை அடிச்சுக்கவே முடியாது. உங்களை மிஞ்ச ஆளும் கிடையாது. கடின உழைப்பாளிகளாகவும் நேர்மையானவங்களாகவும் எல்லோரையுமே அனுசரிச்சு அன்பு காட்டுறதுல ரொம்பவுமே திறமசாலிகளாகவும் பொறுப்புகளை சரியா செய்யக்கூடியவங்களாகவும் திகழக்கூடியவங்க மகர ராசி அன்பர்கள் நீங்க தான். உங்களுடைய தந்தையின் ஆதரவும் தெளிவான சிந்தனையும் உங்களுக்கு பக்கபலமா இருக்கும். மகர ராசியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நடை, உடை, பாவனை எல்லாமே மத்தவங்களை ஈர்க்கக்கூடிய வகையில இருக்கும்.
மேலும் எந்த நேரத்துல எந்த காரியத்தை செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு சரியா திட்டமிடக்கூடிய இயல்பு உங்ககிட்ட இருக்கு. பெரும்பாலும் பொறுமை காக்கும் இந்த ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு கோபத்தை காட்ட தெரியாது. கோபம் வந்தா சுத்தி இருக்கிற எல்லாருமே சின்ன பின்னமா ஆக்கிடுவீங்க. அதே போல இந்த கூட இருந்துகிட்டே துரோகம் செய்யற ஒரு விஷயம் மகர ராசி அன்பர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அப்படி துரோகம் செய்யற நபர்களை கண்டாலே உங்களோட வாழ்க்கையிலிருந்து அவங்கள வெறுத்து ஒதுக்கிடுவீங்க. பனிரெண்டு ராசிகளுமே மிகவும் சிறப்பான ஒரு ராசி மகரம் ராசி. சனி பகவான் ராசி அதிபதியா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே நீதி நேர்மையை கடைபிடிக்க கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பான குணங்கள் இருந்தாலுமே உங்களோட வாழ்க்கையில எல்லோருக்குமே எல்லா வித நன்மைகளை செஞ்சாலுமே உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்ப்பது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். எல்லாருக்கும் எல்லா நன்மையும் செய்யறோம், நமக்கு வர்றது மட்டும் ஏன் துன்பமா இருக்கு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி உங்களுக்கு ஓடும். இந்த ஒரு வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். அது என்ன அப்படின்னா, உங்களோட அதிபதி சனி பகவான் இல்லையா, ராசிக்குரிய கடவுள் சிவபெருமான். நீங்க சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதே போல வீட்டுக்கு அருகில் இருக்கும் நவகிரகத்திற்கு நவகிரக ஆலயம் சென்று நவகிரகத்தில் இருக்கும் சனி பகவானுக்கு சனிக்கிழமையில எல் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா விதத்திலையுமே நீங்க நன்மையை பெற முடியும். சிவபெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்க நீங்க சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டையும் சனி பகவான் வழிபாட்டையும் செய்வது நல்லது. அதே போல இருக்கக்கூடிய கிரகத்திலேயே ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர் சனி பகவான் தான். அதனால நீங்க சனிக்கிழமையில சிவன் மற்றும் சனீஸ்வரன் ரெண்டு இறைவனின் வழிபாட்டையுமே தொடர்ந்து செய்யுங்க. நீங்க ஒரு எட்டு வாரம் தொடர்ந்து செய்யுங்களேன், நீங்க நினைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் கூடிய விரைவில் கை கூடும். நீங்க அப்ப கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை நம்புவீங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நம சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், சனீஸ்வரன் பிடிக்கும் என்றாலும் சனீஸ்வர பகவானுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மூன்று முறை மறக்காம பதிவிடவும் செய்யுங்க. இந்த வழிபாட்டால நன்மை உங்களுக்கு வந்து சேர நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த மாதம் உங்களுக்கு எப்படி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாமா? இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள், இதனால் வரக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். மகரம் ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் முடிஞ்ச அளவுக்கு யாரையுமே நீங்க கண்மூடித்தனமா நம்புற ஒரு விஷயத்தை தவிர்ப்பது நல்லதா இருக்கும். கண்மூடித்தனமா யாரையுமே நம்பாதீங்க. புது மனிதர்களோடு நட்பு வைக்கும் பொழுது ஜாக்கிரதையா இருக்கணும். யாரெல்லாம் உங்ககிட்ட அதிகமா தேன் போல பேசுறாங்களோ அவங்க கிட்டதான் நீங்க ரொம்பவுமே கவனமா இருக்கணும். தேன் போல பேசுறாங்கன்னு அவங்களெல்லாம் நல்லவங்கன்னு நம்பிடாதீங்க. உங்களை திட்டுபவர்கள் எல்லாம் கெட்டவங்களும் கிடையாது. வெளி தோற்றத்தை பார்த்து ஏமாந்துடாதீங்க, கவனமா இருங்க. உங்களோட வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடக்கிறது நல்லது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். பிள்ளைகளுடைய எதிர்கால நலனில அக்கறை காட்டணும். இல்லற வாழ்க்கை சிறக்கும், காதல் கை கூடும். சனிக்கிழமை தோறும் சிவபெருமான தொடர்ந்து வழிபட்டால் நன்மைகளை நீங்க பெற முடியும்.
உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா, தனமாக்கு குடும்பஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும், சுகஸ்தானத்தில் சுக்கிரனும், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் புதனும் இருக்காங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் குரு பகவானும், கலசஸ்தானத்தில் சந்திர பகவானும் செவ்வாயும், அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவானும் வலம் வரக்கூடிய சூழ்நிலையில கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கும், செவ்வாய் பகவான் கலஸ்தஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறப்போகிறார். சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கும், புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து கலஸ்தஸ்தானத்துக்கும் போறாங்க. அதே போல சுக்கிர பகவான் சுகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போறார். அதனால இந்த மாதத்தின் கிரக நிலைகளும் கிரக நிலை மாற்றங்களும் இப்படி இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையுமே நீங்க தீர்வு ஆலோசனை செஞ்சு செய்வது நல்லது. வரக்கூடிய லாப நஷ்டத்தை அலசி ஆராய்ந்து செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். இந்த மாதம் மனக்குழப்பங்கள் நீங்கும். தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வரக்கூடிய அனைத்து வாய்ப்புகளையுமே நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆக்கப்பூர்வமான யோசனைகள் தோன்றும், அதை செயல்படுத்துங்க. ஆனா மத்தவங்க கிட்ட பழகும் போது மட்டும் கவனமா இருக்கணும். சமூகத்துல கௌரவம் அந்தஸ்து உயர்ந்து காணப்படும். மத்தவங்களோட நலனுக்காக தன் நலனை பார்க்காம உழைக்கக்கூடியவங்க தான் நீங்க. எதிர்பார்த்தபடி காரிய அனுகூலம் உண்டாகும். காரியத்தடை வந்தாலுமே அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்னம்பிக்கை தைரியம் பிறக்கும். உங்களுக்கு வேலை கொஞ்சம் அதிகமா இந்த மாசம் இருக்கும். அதனால உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். சரியான நேரத்திற்கு உணவு உண்பது, உறங்குவதை கரை முறையா கடைபிடிங்க. வீண் வாக்குவாதத்தால பகை வரலாம், கவனமா இருங்க. பயணத்தில் தடங்கள், வீண் செலவு வரலாம். இருந்தாலுமே கொஞ்சம் கவனமா செயல்பட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும். பணவரத்து சீரா இருக்கும். வாகன யோகம் உண்டாகும். பெரியவங்களோட உதவி பக்கபலமா அமையும். மனதுல இது ஒரு தைரியத்தை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே பயமோ தயக்கமோ காட்டாதீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல கூடுதலா கவனம் செலுத்தினீங்கன்னா வெற்றி வாய்ப்பு பெற முடியும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு லாபம் தருவதா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை கவனமா செஞ்சீங்கன்னா பாராட்டு பெற முடியும். செயல் திறமை அதிகரிக்கும். வாக்கு வன்மையால் லாபம் உண்டாகும். பழைய பாக்கிகள் வசூலாகும். குடும்பத்தில் சுகமும் நிம்மதியும் வரும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானம் வரும். மகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாட்களா இருந்து குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை வரும். குழந்தைகள் திறமையை கண்டு நீங்க பாராட்ட போறீங்க. பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலுமே கவனமா செயல்படுவது நல்லது. திட்டமிட்டு செயல்பட்டா வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு. பயணங்களால் செலவு வரலாம். துணிச்சலோடு எதிலுமே ஈடுபட்டீங்கன்னா காரிய வெற்றி அடைய முடியும். கலைத்துறையில் இருக்க உங்களுக்கு செலவுகள் வரலாம். பயணம் சுகத்தை கொடுக்கலாம். புதிய வாய்ப்பு கிடைக்க தாமதமாகும். வாகன வசதி உண்டாகும். அடுத்தவங்ககிட்ட ஏற்படக்கூடிய வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். அரசியலில் உள்ளவங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும். நீண்ட தூர தகவல்கள் நல்லவையா வந்து சேரும். எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்களுமே நிதானமா செயல்பட்டா நன்மையா இருக்கும். அதிக கோபத்தால் வீண் பகை உண்டாகலாம். மேலிடத்தில் வரும் உத்தரவுகளை தாமதிக்காம நீங்க உடனடியா செஞ்சு முடிச்சீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலுமே நன்மைகள் வரும்.
மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான சந்தேகத்தை மத்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கல்வியில் முன்னேற்றம் வரும். விளையாட்டில் கவனம் செலுத்துங்க. எல்லா விதத்திலுமே நன்மை உண்டாகும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அனைத்து விஷயங்களுமே சாதகமான வாய்ப்பு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால எல்லா வித நன்மைகளுமே பெறணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லதா இருக்கும். மகர ராசி அன்பர்கள் சிவபெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்க பெற்று நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு சொல்லிக்கிறோம். என்ன மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. நன்றி, வணக்கம்.